Praise the Lord. நூற்று பதினைந்தாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமாங்க, எத்தனை பேர் என்னை யாரும் நினைக்கலன்னு சொல்லி கலங்கிட்டு இருக்கீங்களா? ஏக்கத்தோடு கூட பார்த்துட்டு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை நினைக்கிறதற்காகவே அவர் இருக்கிறார். நினைக்கிறது மட்டுமே இல்லைங்க, அவர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாகவும் இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நம்மை நினைக்கிற தேவனை, நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனை நாம் ஆராதிக்க நம்ம விட்டு கொடுப்போமா? Praise the Lord. Hallelujah. நீர்தானே என் துணையானீர், என் கேடகமும் ஆனீர். என்னை நினைப்பவரே, என்னை ஆசீர்வதிப்பவரே, என்னை நினைப்பவரே, என்னை ஆசீர்வதிப்பவரே. உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். ஆமா ஆண்டவரே, ஆண்டவரே, நீர் எங்களை நினைத்திருக்கிறீர். நீர் எங்களை இன்றைக்கு ஆசீர்வதிக்க போகிறீர். ஆண்டவரே, இந்த நாளிலும் நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறோம். நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க. ஒருவேளை எங்களை யார் மறந்து போனாலும் நீர் எங்களை நினைத்திருக்கிறபடினாலே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் எங்களை நினைத்து எங்களை நீர் ஆசீர்வதிக்க போகிறபடிக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.